எங்க அப்பாலாம் எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்காத பதினெட்டு வருஷத்துக்கு முன்னாடி செத்து போயிட்டாருன்னு சொல்லி நான் எப்படி தெரியுமா இப்போ மெத்த மேலே ஏறி ஏறி அழுதுட்டு இருக்கிறேன் நான்.
ஆ,
ஏன் அந்த மாதிரி அப்பா சொல்றாரு, கல்யாணம் பண்ணிட்டு போய் அரிசி வீட்டுல போய் பழிக்கிறது இல்ல. பிள்ளை பாரு புள்ளைய பாரு, நீ ஒரு ஆர்த்தி என்னெல்லாம் அடிச்சுட்டீங்கன்னா பாரு, என்னெல்லாம் அடிச்சுட்டீங்கன்னா நேராக ஸ்டேஷனுக்கு போய் ஏழு வெள்ளை பேப்பர் வாங்கி எழுதி வச்சுட்டு சரி அப்படி சேகரா சொல்லிட்டா சாவுக்காரன்னு சொல்லி எழுதி வச்சுட்டு செத்து போயிரு.
நீ அவங்க மேல ஊத்தி விடாதடா தாயாளி, வாடா அந்த
ஒரு பிள்ளையை பெற்று ஒரு மகனுக்கு திருமணம் செய்து வைத்து அந்த மகனுடைய வயிற்றிலே ஒரு பேர குழந்தை பிறந்தா அந்த குழந்தையை எடுத்து கொஞ்சலாம் என்று மனதிலே மனக்கோட்டை கட்டி வைத்திருந்தேன்.
அவன் இப்படியே நடந்து வேண்டியதான். எதுக்கு எதுக்கு பிள்ளை பாக்கிறத, எதுக்கு பிள்ளை பாக்கிறத?
என் மனக்கோட்டை மனக்கோட்டை என்ன?
போடுங்க போடுங்க, யாரா காதல்
ஒரு வார்த்தையா ரெண்டு வார்த்தையா எத்தனை எத்தனை வார்த்தை கேட்கறான்?
தரத்துல எங்கப்பா ஓடனா சண்டாளா? ஏய், ரயில் போல கொஞ்சம் நின்னு போகுதுடா.
கண்ணுலையும் வரல கபோதி நாய். அதனாலே திருமணம் செய்து
பாருங்க பாருங்க பாருங்க, மமத கூதி பாருங்க, பொம்பளை திரும்ப பாருங்க பொம்பளைக்கு.
திருமணம் வேணாம் சொல்லலாமா? அட உன்னாட வார்த்தை கேட்டு என் எண்ணத்தை மறைப்பேனோ?
போடுங்க போடுங்க போடுங்க
அட உன்னாட வார்த்தை கேட்டு என் எண்ணத்தை மறைப்பேனோ? என்ன எண்ணத்தை மறைப்பேனோ?
போடு போடு போடுங்க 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 போடு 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 போடுங்க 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 போடுங்க. டேய் டேய், அடிக்காதடா, நாயால ஓட்டுறே. அடிக்காதடா, உன்னை பிடிக்காதடா, அடிக்காதடா.
என்னடா
அருகட்ட நாய், பரதேசி பண்ணாட நாய்.
என்னடா ஆச்சு?
ஏன்டா அடிக்க வேணாங்கிறா?
யாருங்க யாரா?
ஏய், அது ஏன் பிள்ளை, அது மக, நான் அப்பன், நான் அடிப்புண்டா அடிப்புண்டா.
ஆ ஆ அடிங்க அடிங்க, விடுங்க, அடிங்க. மத்தாளக்காரங்க அடிக்கிறேன், நீங்க அடிக்கிறீங்க.
நீ என்ன கேட்கலையா?
உங்களை சொல்லணும்னா அடிங்க, அவளை போடுங்க, அவங்க காதர் போடு.
கல்யாணம் வேணாம்னு சொல்லாமா?
ஆ வேணாம் சொல்லாமா? கல்யாணம்னா எப்படி இருக்குன்னு உனக்கு தெரியுமா? பண்ணிட்டு போய் பாரு, அங்க பாரு.
மகளே வா இங்கே.
என்ன பிள்ளை பிள்ளை பாரு,
ஏய் வாடாங்க. ஏய்
அடிச்சுன்னா நண்டோடு மாதிரி பேசி விடும் பரதேசம்.
ஏய் ஏய் வாடாங்க.
என்னடா பண்ணுங்க?
இப்ப நீ பொதுநாயகாரன், பொதுநாயகாரன்.
ஆ நீ சொல்லுங்க.
கல்யாணம் ஏன் வேணாங்கிறா?
வாயா காதல்
பண்ணிட்டு போடா.
நல்லா
உனக்கு அடிச்சா கூட வலிக்குது, மத்தவங்களுக்கு நோவாது. ஏய் வாங்க.
அப்பா
திருமணம் செஞ்சுக்கா செஞ்சுக்கான்னு சொல்றல்ல. அப்பா அப்பா அப்பா, எனக்கு
ஏன் கல்யாணம் வேணாங்கிற? எதனால வேணாங்கிற?
போடுங்க.
ஏற்கனவே கல்யாணம் ஆகி போச்சு.
கல்யாணம் ஆயிட்டா எனக்கு தெரியும்டா. போடுங்க. ஏய், திருப்பா.
தெரியுமா?
ஏய், எனக்கு தெரியும். இந்த மாதிரி இந்த மாதிரி பிள்ளைக்கு புளுத்துக்கிட்டே எனக்கு தெரியும்.
உங்களுக்கு இலக்காரம் ஆகி போச்சுப்ப.
இவன் இவனுக்கு இது மாதிரி ஏதாவது கீட்டுக்கு ஊதி வேலை செஞ்சு வச்சிருப்பாங்கன்னு. இந்த மாதிரி தான் இந்த மாதிரி தான் மாதிரி எங்க ஊர்ல.
அண்ணனுக்கு தெரியும்.
அண்ணனுக்கு தெரியுமா?
தெரியும்.
ஏய் மகனே, இடி பண்ணா.
ஓ ஏங்க
வாடா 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 வாடா.
அப்பா
உன் குடும்பமா உங்க குடும்ப வரிசை கூதி தான் அப்படித்தான் இருக்குது.
மகனே, இடி பண்ணா.
இவனுக்கு தெரிஞ்சிருக்குது கல்யாணம்.
வாடா.
இந்த பிள்ளை கல்யாணம் பண்ணா எங்க அண்ணனுக்கு இவனுக்கு தெரிஞ்சிருக்குது. இவனுக்கு கொண்டு வைங்க.
எனக்கு பெற்ற தந்தைக்கு தெரியாம எப்படி தங்கச்சி கல்யாணம் ஆச்சு?
ஆ ஆமா
எப்படி ஆச்சு?
டேய் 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 டேய், அட கொள்ளக்காரனா, யாரு பெத்த பையனா பாவம் எனக்கு மாத்திரம் வந்து அடி வாங்குறான்.
மகளே, சரி விடு. திருமணம் செஞ்சது சரிதான். நம் இனத்தில் சேர்ந்தவங்க யாராக இருந்தாலும் தேவரத்துல சேர்ந்திருந்தா அதுவே சந்தோஷம். எப்படி இருந்தாலும் திருமணம் செய்.
பிள்ளை அப்பயே சொன்னேன், தங்கவேல் கோட்டை தின்னுட்டால் போயிடும் அப்படின்னு.
டேய், டேய், நீ எங்கடா அப்படி சொன்னீன்னா
நான் அப்பவே சொன்னேன், தங்கவேல் கோட்டையா தின்னுபிட்டு போயிடும் அப்படின்னு.
என்னன்னு தங்க வேலை தங்க வேலை ஏற்கனவே கொண்டு வந்துட்டாமா. தம்பி வாப்பா.
இல்லப்பா, தங்கவேல் கோட்டை
ஒரே இந்த பிள்ளைக்கு தங்கச்சி கல்யாணம் ஆனது உனக்கு தெரியுமா? தெரியும் தெரியுமா?
தெரியும் தெரியும் தெரியும்.
பாருங்க
ஆஹா, இந்த சமாச்சாரத்துக்கு நான் வரமாட்டேன்.
தெரியுமா? சரி வாங்க வாங்க
நான் இப்படியே நான் தான் கல் கல்யாணமே பண்ணி வச்சேன்.
மகளே.
பாருங்க, பீட்டை பாருங்க.
திருமணம் செய்து திருமணம் செய்து கொண்டார் சொன்னியே, யாரை மனம் முடித்தாய்?
அப்பா
ஆறாமா அந்த ஐயோ இவன் யாரு?
நானே தான் கல்யாணம் பண்ணி வச்சேன். என்ன உனக்கு பிரச்சனை?
இல்ல அடிக்கிறா வாடா.
நான் வரலப்பா.
யாரை கல்யாணம் செஞ்சு வைத்த?
வாப்பா வாப்பா வா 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 தம்பி தம்பி.
யாரு?
நீங்க இதுக்கு மேல என் தங்கச்சி கேளுங்க. உன்னால நானு
ஆனா ஆனா இந்த சீரகாப்படி செட்டில் மட்டும்தான் கொள்ளக்கார மத்தாலக்கார பொட்டிக்கார தான் அடி வாங்குறது.
காலத்துக்கு வந்தனா நான் கூத்தாட வந்தனாடா.
ரெண்டுக்கு தான் காத்து சம்பளம் காலையில நூறு ரூபா கம்மியா கொடுத்தா ஆட்டோ சம்பளம் ஆறு தர ரெண்டு அறுபது கட்ட கூதி ரெண்டு வாங்குடா வாங்குடா.
அந்த ஆள் வேற ஆளுப்பா.
என்ன எழுதியாடா கொடுத்து வச்சிருக்கிறேன் நான் அடி வாங்குறேன்.
மகனே இடிமன்னா, நம் இனத்தில் சேர்ந்தவங்களை தான் திருமணம் செய்து வைத்த யாரு?
ஆமா, நம்ம இடத்துல சேர்ந்தவல்ல அர்ஜுன மன்னன்.
என்ன நம் இனம் இல்லையா?
ஆஹா,
போடுங்க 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 போடுங்க. ஒரு என்ன ஏதுன்னு ஒரு கணக்கு இல்ல. நீங்க யாருங்க? நீங்க தேவர் புண்டா, தேவர் புண்டா.
தேவர் பிண்டம்
ஆ, அவ யாருங்க?
ஒரு மானிடன் திருமணம் செய்யலாமா?
அவனை போய் கல்யாணம் பண்ணலாமா?
சொல்லி சொல்லி நம்ம உடம்பெல்லாம் ரணகலமாகுது. பேசாம இருறான்.
எல்லாத்துக்கும் அடி வெட்டி வச்சுட்டு போயிருவாடா தாயாளி.
பண்ணி
மகளே,
ஆ, ஏய், போ.
நீ
ஏங்க எனக்கு தெரியும், என்னங்க போய் மரியாதை போட்டு
ஏய், நீர் அடித்து நீர் விலகாது.
இல்ல வேற ஒண்ணு கல்யாணம் பண்ண தெரியல, உங்க உங்க இதுல பண்ணிட்டா கூட பரவாயில்ல.
நான் பேசிக்கிறேன்டா, எங்க குடும்பம்டா.
என்ன குடும்பம் போட்டு
மகளே, பூலோகத்தை அர்ஜுனை திருமணம் செய்தார் சொல்றியே, நீயா திருமணம் செஞ்சியா?
அப்பா இல்லப்பா, அவர்கள்
இல்ல அவனே வந்து ஏதாவது லவ் லெட்டர்
அவனை போடுப்பா.
நீயா நீயா விருப்பப்பட்டு போனியா இல்ல அவனே உன் பின்னாடி வந்து சுத்துறானா?
அண்ணன் தான் திருமணம் செஞ்சு வச்சாரு.
அண்ணன் இடிமன்னனா?
ஆனா எந்த நிலைமையில செஞ்சு வச்சாருன்னு எனக்கு தெரியாது.
அப்படியா?
ஆமா, காந்தர்வ கல்யாணம் பண்ணிக்காமா அப்படின்னு சொன்னாரு.
சரி, என் மகன் இடிமன்னன், என் மகன் இடிமன்னன், இடிமன்னன் எது செய்தாலும் அது சரியாகத்தான் இருக்கும்.
ஆமா,
சரி, வேற ஏதாவது வேலை நடந்துச்சா?
அறியாத
வேற வேலைன்னா என்னடா வேலை?
அறியாத புத்தியாலே தெரியாமல் உன்னை அடித்து விட்டேன். சரி, கணவனும் மனைவி ஒன்றாக சேர்ந்து நன்றாகத்தான் வாழ்றீங்க,
அதே தான் நான் கேட்டேன்.
இல்லப்பா,
சுகத்தோடு வாழ்ந்திருக்கிறீர்கள் அல்லவா?
என்னை எப்ப காந்தர்வ திருமணம் செஞ்சாரோ அன்று என்ன மேகலோகத்துல விட்டுட்டு போன கணவர் ஐயோ ஒன்பதாண்டு காலமாகி என்ன அரண்மனைக்கு வரலையே தந்தையே.
அந்த ஐயோ பையனுக்காவது கொஞ்சமா தெரியாது. அரியா பிள்ளைய கல்யாணம் பண்ணி நினைப்பண்ணி விட்டுட்டு போயிட்டான். அந்த பிள்ளை பாவம் வகுத்துக்கு தான் சோத்தை தின்னு விடுது பாவம். அது என்ன திங்குது பாவம்?
ஆறு இருப்பா, ஆறு ஐயோ பையன என் புருஷனையா
மகளே,
உங்க வீட்டுக்காரன் தான்.
வாயில ஒரு பல்லுக்காதாம்மா.
ஏய், ஈஸ்வர ஈஸ்வர வேஷத்துல ஒரு பல்லு விழுந்து போச்சு, கட்டிட்டு வந்திருக்கிறேன்.
ஒன்பது வருஷம் ஆகி போச்சு இல்ல?
வேணா சண்டைக்கு போகாத.
அப்ப நான் ஒரு பக்கமா நிக்கிறேன்.
அதனாலே மகளே, ஒரு மகள் பிறந்து திருமணம் செய்து வைக்கலாம் என்று நினைத்தேன்.
தந்தையே,
திருமணம் தான் ஆகிவிட்டது என்று சொன்ன. திருமணம் செய்து கணவனோடு சேர்ந்து வாழாமல் ஒன்பதாண்டு காலமாக கணவனை பிரிந்து கண்ணியால் வாடி தவிக்கிறாயா?
ஆமாப்பா, நானும் வருவார் வருவார் என்று சொல்லி வழி மீது வெளி வைத்து காத்து கொண்டிருக்கிறேன். இன்று வருவார், நாளை வருவார், நாளை மறுதினம் வருவார் என்று சொல்லி ஒன்பது வருட காலமா காத்திருந்தேன். என் கணவர் வரவே இல்லப்பா.
உங்ககிட்ட முன்னாடியே சொல்லியிருக்கோம், நீங்க இந்த மாதிரி பிடிச்சா அடிச்சு பிடிக்குன்னு சொல்லி தான் பாவம் அந்த பிள்ளை தடு மாதிரி இருக்குது.
அப்படி இல்ல, என்னிடத்திலே முன்பே சொல்லியிருந்தால் இதுக்கு ஏதாவது நான் செய்திருப்பேன்.
அதான் வழி வேலை பண்ணிருப்பீங்க.
இருந்தாலும் இருக்கட்டும். அன்று காந்தர்வ திருமணம் தான் செய்து போனார்.
ஆமா தந்தையே,
இன்னும் ஒன்பதாண்டு காலமாக வரவில்லை.
என் கணவரோடு சேர்ந்து வாழ ஏதாவது ஒரு நல்ல வழியை சொல்லுங்கப்பா.
போறம்மா, மாலையிட்ட கணவர் மாளிகை வருவதாக இருந்தால் ஆத்தங்கரை சென்று குளித்து நீராடி ஆத்து மணலை எடுத்து அரணார் ஒன்று செய்து, சேத்து மணலை எடுத்து சிவனார் ஒன்று செய்து நாற்பத்தி எட்டு தினங்கள் கபரி பூஜை செய்தாயானால் மாலையிட்ட கணவர் மறுகணமே உன்னுடைய மாலையை தேடி வந்து விடுவார் அம்மா.
அப்படியா?
உண்மைதான்.
நாற்பத்தி எட்டு நாள் சிவன் பூஜை செஞ்சா ஒன்பது வருட காலமா வராத என் கணவர் என்னை தேடி நிச்சயமா வருவாரா?
ஆ ஆ வந்து விடுவார்.
என் கணவருக்காக வேண்டி எது வேணுமாலும் செய்வேன் தந்தையே.
ஆனால் ஒன்று, நாற்பத்தி எட்டு தினங்கள் கபரி பூஜையில் இருக்கும் நீ யார் வந்தாலும் கண் திறந்து பார்க்க கூடாது, வாய் திறந்து பேசக்கூடாதம்மா.
சரி. ஏப்பா?
அதாவது பூஜை கிழந்து விடும் அல்லவா?
அதனால
அதனால யார் வந்தாலும் அவரிடத்திலே பேசக்கூடாது.
நாற்பத்தி எட்டு நாள் சிவன் பூஜை முடியாம யாரு வந்தாலும் பூஜை முடியாம யாருக்கிட்டையும் பேச மாட்டேன் தந்தையே.
கண் திரும்பி பார்க்க கூடாது.
ஆகட்டும் தந்தையே, ஆகட்டும்.
பூஜைக்கு தயாராகி வா. போய் வா, போய் வாமா.
ஐயா ஐயா ஏங்க ஐயா என்ன என்ன பரப்பிட்டீங்க? போட்டுட்டு போவாத, பிச்சுக்கிட்டு போயிடுவாங்க. நீ வேற கம்பெனி வேற மாட்டிக்கிட்டா.
மந்திரியார்களே, அதனாலே இதோ கணவனை பிரிந்த என்னுடைய மகள மகள் அழுது புலம்பிக் கொண்டிருக்கிறாள்.
ஆமாங்க, கண்ணில் பார்க்க முடியலைங்க.
இதற்கு ஏதாவது வழிவகை செய்ய வேண்டும் அல்லவா?
ஆமாங்க,
அதனால இப்பொழுது எடுத்து வா ஓலைச்சுவடி,
என்னங்க பண்ணோம்?
ஒரு லிகிதம் எழுது.
எழுதணுமா?
ஆமாடா,
பேனா வேற விட்டுட்டு வந்துட்டேனே.
ஏன்னா எங்கேயாவது வாங்கடா, கடனாவது வாங்கடா.
ஏப்பா பேனா வச்சிருக்கிறீங்களா?
எழுது எழுது வாங்கி.
சிவப்பு கலர் பேனா இருக்குதா? கருப்பு கலர் பேனா?
என்கிட்ட கருப்பு கலர் இருக்குதுப்பா.
என்ன பேனா முள்ளு உருண்டை கட்டிக்கிச்சு?
நாளாவே அப்படித்தான்.
இங்க இருக்குதா?
ஆ இருக்குது.
என்ன சாயந்தரம் வரைக்கும் அந்த அக்கா சொல்லிச்சு எழுதிட்டு வந்துறியா?
இருக்குதுப்பா, மிச்சம் மீதி எல்லாம் இருக்குது. ஏகாவப்படுற இருக்குது.
சரி சரி. எங்க மேல் விலாசம் போட்டுடலாம்.
ஸ்ரீ மகாராஜராஜா ஸ்ரீ.
ஸ்ரீ ஸ்ரீ மகா ராஜராஜா ஸ்ரீ சேலத்தில் பெரிய ஆஸ்பத்திரி, கொங்கனாபுரத்தில் கோசக ஆஸ்பத்திரி, ஈரோட்டில் நொல்லக்கண்ணு மேஸ்திரி, பத்து மாசம் கருப்பேஸ்திரி, அவளை தூக்கி போட்டு ஏத்திரி
எங்கடா போவோம்?
ஆஸ்பத்திரி கட்ட பக்கம் போகும்.
ஏய், அப்படி இல்ல.
ஊமுகுதி டாக்டர் நாலு பேர்.
ஓமியாபதி.
சரி சரி அழைச்சிக்கலாங்க.
ஏய், அதெல்லாம் போடா அலி.
நானு வீரபாண்டியில டீச்சர் கிட்ட படித்தேன். அது சுசீலா டீச்சர் தான் சொன்னாலும் அருமையாக இருக்கும். அழைச்சிவிட்டுங்க.
ஸ்ரீ மகாராஜராஜாஸ்திரி
ஸ்ரீ மகாராஜராஜாஸ்திரி ராஜமகாகணம்.
ராஜ மகா கணம் பொருந்திய
பத்தியா நான் சொல்லல, இங்கு ஸ்டக் ஆகுது. ராஜகணம் இருந்திய மேகலோகத்தை ஆளக்கூடிய.
மேகலோகத்தை வரக்கூடிய
இருங்க இருங்க இருங்க, ஏடு மாத்துனுங்க. ஒரே ஏட்டில் எழுதிட்டு இருந்தா தான் அப்படி மத்தாளக்காரன் முள்ளு உருண்டை கட்டுற மாதிரி கட்டி போயிடும். நானும் அடிக்கடி ஏட மாத்திக்கிட்டே இருப்பேனா.
மேகலோகத்தை வரக்கூடிய மேகராஜ மன்னன்
மேகலோகத்தை ஆளக்கூடிய மேகராஜ மன்னன்
எழுதிட்டியா?
எழுதி விட்டுப்பா.
தானா புகழ் படைத்த தர்மருக்கு எழுதுவது
தாரா புகழ் படைத்த தர்மருக்கு எழுதக்கூடிய லிகிதம் என்னவென்றால்
என்னவென்றால், உன்னுடைய தம்பியாக விளங்கக்கூடிய ஆளாளகு மன்னன் அர்ஜுன மன்னனாகப்பட்டவர் ஒன்பதாண்டு காலங்களுக்கு முன்பதாக
உங்களது தம்பியான ஆனால் அழகு மன்னன் அர்ஜுன மன்னன் ஒன்பது ஆண்டு காலம் முன்பதாக
என்னுடைய மகளாக விளங்கக்கூடிய
என்னுடைய மகளாக விளங்கக்கூடிய மின்னலொளியாலை காந்திருவ திருமணம் செய்து போனார்.
மின்னல் ஒளியாலை காந்தர்வ திருமணம் செய்து போனார். திருமணம் செய்த நாள் முதல் கொண்டு இன்று நாள் வரை ஒன்பதாண்டு காலமாக என்னுடைய மகளை வந்து பார்க்கவில்லை.
அன்று நாள் முதல் இன்று நாள் வரை இன்றோடு ஒன்பது ஆண்டு காலமாக என் மகளாகிய மின்னலொளியை வந்து
ஏய், வீணா போனவன பார்க்காத காரணத்தால் என்னுடைய மகள் தினந்தோறும் அழுது புலம்பிக் கொண்டிருக்கிறார்.
பார்க்கவில்லை. காரணத்தினால் என்னுடைய மகள் தினந்தோறும் அழுது புலம்பிக் கொண்டிருக்கிறாள்.
இந்த லிகிதத்தை கண்டவுடன் உங்களுடைய தம்பியாக விளங்கக்கூடிய
இந்த லிகிதத்தை கண்டவுடன் உங்களது தம்பியான ஆனால் அழகுமன்ன அர்ஜுன மகாராஜனை மேகலாகம் புளித்து அனுப்ப வேண்டும்.
மேகலாக பிடித்தனுப்புவோம். இதுதான் உங்களுடைய நீதி. பிடித்து அனுப்புவோம், பிடித்து அனுப்புவோம்.
பிரித்து அனுப்புவோம்.
இதுதான் உங்களுடைய நீதியா?
இதுதான் உங்கள் நீதியா?
இதுதான் உங்களுடைய தர்மமா?
இதுதான் உங்கள் தர்மமா?
இப்படிக்கு எழுதிட்டியா?
இருங்க இருங்க. இப்படிக்கு கையெழுத்து போடணுங்க, கீழே போடணும்.
நான் ஏதாவது கையெழுத்து போடணுமா? எங்கடா போடணும்?
பொழப்பா நல்லா வகுவரிச்சு கூதியா.
ஆமா,
ஓ, இப்படிக்குங்கிற கீழே கையெழுத்து போட சொன்னா பேனாவை கீழே போட்டு வச்சிருக்கிறேன்.
ஏடு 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 ஏடு.
கிரையா பேசி போயிருக்கிறியா?
போனது இல்லையே.
அந்த தொகுப்பு கூட என்கிட்ட விற்கும் போது நீ கிரையா பேசி வர மாதிரி இருக்கு.
சரி சரி, விடு விடு.
இப்படி போடு.
இது வித்து வித்தாதான் ஒரு நிலமை வந்தால் வித்துட்டு போகலாம். அதனால என்ன பண்ண முடியும்? ம், நீ வாங்கிக்க வரலாம்.
வடிச்சுவரா?
ஆ ஆ ஆமாப்பா. சரி.
பேனா பத்திரப்பா.
டேய்
ஏப்பா ஏட்ட மாத்துப்பா.
டேய், இந்த லிகிதத்தை என்ன பண்ற?
ஏங்க இதை கொண்டு போய் தபால் பத்தில போட்டுறேங்க.
ஆ, அதை போய் என்ன பண்ணும்?
தபால் இது
பனைமரத்துல கூடு கட்டும்.
தபால் பொட்டி.
நேரடியாக நீயே போய் கொடுத்து வா.
அப்ப செலவு காசு கொடுங்க,
ஏய், கூலி ஆண்டவன் கொடுப்பான் போ.
ஆண்டவன்ட்டு கொடுத்து அனுப்புங்க.
ஏய், கஜானா தளபதி பேர் ஆண்டவன்.
யாரு?
கஜானா தளபதி பேர் ஆண்டவன்.
ஏப்பா யாருப்பா ஆண்டவா?
நான் தான்
ஆ, ஏப்பா அவனை கொடுத்தனுப்பா.
ஏப்பா ஐயா கொடுக்க சொன்னாரு.
அந்த ஆட்டோ சந்தில் போய் நில்லு வரேன்.
என்ன ஆட்டோ சந்திர ஒண்ணு கொடுக்குற மாதிரி சொல்றேன்.
ஏய், கஜானாவில் இருக்கும் பொக்கிஷத்தை அள்ளி தருகிறேன் போ.
சரி சரி சரி.
போய் வா, போய் வா.